ஹலோ வணக்கம், Mithunkima யூடியூப் சேனல். நம்மளோட சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நாங்கள் வந்து மிதுன்கருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தோம். அண்ணா வந்து திடீர்னு விசிட் அடிச்சிட்டாரு. சுரேஷ் ப்ரோக்கு எப்போ பார்த்தாலும் திடீர் திடீர்னு வர்றது தான் வேலை. ஆ எப்படி இதெல்லாம்? கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போயிட்டு வரீங்க?
படவேட்டம்மன் கோயில்.
படவேட்டம்மன் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. ம் குழந்தைகள்லாம் வேண்டிக்கின்னு வராங்க பாருங்க. தேவி, தரணி எல்லாம் பைஜாமா மாதிரி போட்டுன்னு வந்துட்டுக்கிறாளுங்க. ஆள் அட்ரஸே நம்மளுக்கு தெரியல, என்ன பண்றது?
என்ன சொன்னாங்க? தெரியாங்களா?
தனிஷ்கர் வரல, நான் மட்டும்தான். ம் அண்ணி எப்பவுமே பூவோடு வருவாங்க. மொட்டை அடிச்சதுனால பூ மிஸ்ஸிங், பொட்டு மட்டும் வச்சுட்டாங்க.
தண்ணிக்கு
ஆ வாங்க, எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு விசிட் பண்ணியிருக்காங்க. எனக்கும் உடம்பு சரியில்லைன்னு ஒன்றுமே எல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்துருக்கு. என்னடா
ஆ பெரியமா.
பெரியம்மா, நானா பெரியம்மா? நான் அத்தை.
அத்தை.
ஆ அத்தை வளர்ந்துட்டாங்க, காலேஜ் போயிட்டாங்க, பேசக்கூட மாட்டேன்றாளுங்க. ஆ எல்லாம் வளர்ந்து பைஜாமா மாதிரி போட்டுன்னு வந்துக்கிறாளுங்க ட்ரெஸ்ஸு.
ஏ இங்க பாரு, எங்க சித்தி வரா. இதை ஓபன் பண்ணி இங்க வரா.
ஆ பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுறது பாருங்க. அவங்க வேற ஒரு பக்கம், என்ன பண்ணுறது? எல்லாம் சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. மெயினாக வந்து சம்பாதிக்கிறது வந்து சாப்பிட்றோமோ இல்லையோ, ஹாஸ்பிட்டல் செலவுன்னு தனியாக எடுத்து வச்சுக்கணும் போல இருக்கு.
வெயிட்ல செக் பண்ணலையாடா உனக்கு? வெயிட்டா வெயிட் செக் பண்ணுவாங்க இல்லையா?
என்ன பண்ணுறது?
செக் பண்ணுவாங்க என்ன வெயிட்னு சொல்லிட்டு.
ஆ எல்லாம் தான் செக் பண்ணணும்.
வெயிட் ஹைட் எல்லாமே செக் பண்ணுவாங்க.
தேவிமா, அத்தைக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாம இது, அதனால நீ நர்ஸுக்கு ஜாயின் பண்ணிடுறா.
அது ஆஹா அதுதான் கோயிலுக்கு அதுதான் கோயிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஆ
எல்லாம் சரியாயிடுமா?
ஆ அத்தை உடம்பு நல்லா ஆகணும்னு வேண்டிட்டு வந்துக்கிறியா? ஆ சரி சரி. என்னம்மா?
ஏய்
ஏய் அம்மா
ஐயோ ஸ்லிப் ஆகுது. தேவி பார்த்த சந்தோஷத்துல, அண்ணாவை பார்த்த சந்தோஷத்துல ஸ்லிப் ஆகுது. என்ன பண்றது பாரு நம்ம. ம் ஆ உடம்பு சரியில்லை, என்ன பண்றது? இங்க பாருங்க, அப்படியே ஆந்த வேலை வந்து பார்த்துட்டு போறாரு இவர். என்ன பண்ணலாம் பாருங்க. எப்ப பார்த்தாலும் இவர் இதே மாதிரி தான் பண்றாரு. நம்ம கிட்ட சொல்றது இல்லை, ஒன்றும் இல்லை, வந்துடுறாரு. அப்படியே வந்துட்டு அப்படியே கிளம்புறாங்களாம். என்ன பண்றது பாருங்க.
நான் நேரம்.
தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ப என் பையனுக்கு மச்சானுக்கும் உடம்பு சரியில்லை.
தங்கச்சிக்கு இல்ல, மச்சானுக்கு.
அதனால ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸ் வந்துருக்கு பாருங்க. என்னென்ன ஃப்ரூட்ஸ் பாருங்க. திருப்பி திருப்பி காமி. ஆ பாருங்க, திருப்பி திருப்பி இவ்வளோ ஸ்வீட் வந்துருக்கு.
எங்க அத்தை அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் பைத்தியம்.
ஆ பாருங்க. ஆ அண்ணி கையால் வந்து பூ மட்டும்தான் மிஸ்ஸிங், மொட்டை அடிச்சதுனால. இல்லைன்னா பூ இல்லாமல் என்றைக்குமே வரமாட்டாங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சரி நெக்ஸ்ட் டைம் ஆணி அடிச்சு
ஆடி அடிச்சுடா இப்ப
ஆ ஆணி அடித்து பூ வைக்கிறாங்களாம். இருந்தாலும் அதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்னாலும் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய பொக்கிஷம் மாதிரி.
சரியா?
அதெல்லாம் மிஸ் பண்ண மாட்டோம்.
அடுத்த வாரம்
அதனால தான் சரிங்களா. அண்ணா வேற கிளம்புறாராம். அப்படியே ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
தேய்மா தேய்மா பாய் சொல்லு.
வரலன்னா நான் தான் இருக்கிறேடா, பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா?
அழுகுறாரு, ஏதாச்சும் உடம்புக்கு ஆகுமோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்?
ஏய்
சரி, அழுவாத அழுவாத.
மொட்டை
ஒன்றும்
மாமா எப்போ
சரி
ஆகாது.
கூப்பிட்டாலும் வரேன்.
அழுக்கூடாது.
ஏ அவங்க எதனா வாங்கி கொடுத்தா
அவங்க யாரும் அந்த அளவுக்கு
சரி சரி, அழுவக்கூடாது, ஒன்றும் ஆகாது உடம்பு.
சரி சரி மாமா, நீ ஃபோன் பண்ணு, நான் அந்த ஸ்பாட்டில் வந்து நிற்பேன். ரெண்டே மணி நேரம் தான் எப்பயா இருந்தாலும். சரியா? நான் படையல் கோயிலுக்கே ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டு இருக்கிறேன்டா.
சரி, அழுவக்கூடாது.
படையல் கோயிலுக்கே ரெண்டு மணி நேரம் போயிட்டு இருக்கிறேன். நீ அழுவாத.
சரி சரி, உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம சாமிகிட்ட நல்லா ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா ஆயிடும்.
ஏமா சரி ஒன்னாவாது.
சரி தங்கம், சரி தங்கம்.
ஏய் நீ அழுவத்த பார்த்து ஆயா அழுவுறாங்க. கம்முனு மித்தே. ஏ மித்துமா அழுக்கூடாது, கம்முனு.
ஃபேமிலியோடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கேருந்து அவங்க அப்பா வேறு ஒரு பக்கம் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார், என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, சின்ன பசங்க எங்கே கம்முன்னு இருக்கிறானுங்க. டெய்லி ரெண்டு நாள் நல்லா இருந்தால் மூணாவது நாள் ஏதாச்சும் ஒன்று வச்சு விட்டுறானுங்க. நம்மளால் போராட முடியல, என்ன பண்ணுறது. எல்லோரும் சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்திரமா இருங்க, சரிங்களா? ஒன்றும் பண்ண முடியல, தவிக்கிறான். வந்தாச்சு, எல்லாம் ரிப்போர்ட் எல்லாம் நார்மல்னு சொல்லிட்டாங்க.
வா,
இப்போதான் சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நேரம் அப்படியே குடும்பமே அழுதாங்க என்னவோ ஏதோன்னு. இப்போதான் சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து அண்ணா வந்து ஊருக்கு கிளம்ப போகிறாரு.
ஃபோன் ஃபோனில் போட்டு பாரு, கூகுள்
இவங்க ஊருக்கு அப்படியே கிளம்புங்க, நான் அப்படியே வீட்டுக்கு டைம் பஸ் வந்துடும், நான் அப்படியே கிளம்பிடுவேன்.
காலேஜ் நானே கூட்டிட்டு வந்தேன்.
பாய் டேய்மா, பாய் சொல்லு, பாய். பத்திரமா பத்திரமா முருகர் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போங்க, சரியா?
கூகுளில் போட்டு பாரு எவ்வளோ வருது. படி சைடில் அங்கே மீட்டர் இருக்குது. சொன்னேன் ரெண்டு லட்ச ரூபா வரும் அப்படின்னா.
இங்க பாருங்க, ஆ அழகா உக்காந்து உக்காந்து இதுலயே ஆசை தீர்த்துக்கிறாங்க. என்ன பண்றது பாருங்க. ஆ
மேலே ஏறி போத்து திருவி ஏறி வீரா ஆட்டை கொடுமாங்கடா டேய், தயவு செய்துடா டேய்.
பாவம்டா, எவ்வளவுதான்டா அனுபவிப்பாங்க.
எல்லாரும் கிளம்பிட்டாங்க. பாய் bye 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 bye.
ஐயா பாய் போயிட்டு வரோம். Bye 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 bye. ஒழுங்கா படம் பாத்துக்கோ, ஃபோன் பண்ணி அடிக்கிறேன்.
பத்திரண்ணா
பை பை. ஒழுங்கா படி சொல்லு.
ஆ பாருங்க, ரோட்லயே நடு ரோட்லயே எல்லாத்தையும் குத்துட்டு போறாங்க.
ஆ ஒழுங்கா படி, புக் எடு சரியா?
என்ன பண்றது பாருங்க, இவங்கள மாதிரி எல்லாம் வச்சீங்கன்னா.
பை, பத்திரமா இருக்கணும்.
பாய் பாய்.
இல்லைன்னு வச்சுக்க அப்படியே கழுத்து நச்சே போட்டுருவேன். கோழிக்கு முறுக்குற மாதிரி முறுக்கி போட்டு வந்துடுவேன் சரியா?
ஆ தேவிமா பாரு என்ன கோவமா பேசுறாங்க.
பை. தனிசு கேட்டதா சொல்லு, ஆயா ராசு கேட்டதா சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா.